Dodla Dairy Limited இந்த நிறுவனத்துடைய விலை வந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நானூத்தி ஐம்பது பக்கம் இருந்தது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல இரண்டரை மடங்கு வளர்ந்து ஆயிரத்தி இருநூறு அப்படிங்கிற ரேட்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு இரண்டே ஆண்டுகளுக்குள்ள. அப்படி இந்த நிறுவனத்துல என்ன நடந்தது, அந்த நிறுவனம் நடத்தக்கூடிய வியாபாரம் என்ன, அதனுடைய பிசினஸ் செக்மெண்ட்ஸ் என்ன, எங்கிருந்தெல்லாம் வருமானம் வருகிறது, அதை தாண்டி இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது எல்லாத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் கூட நம்மளுடைய மெம்பர்ஸ், பெய்ட் மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய கட்டண உறுப்பினர்கள், அவங்க இருபத்தொன்பது ரூபாய் கட்டணம் கட்டி இருக்கிறவங்க கேட்டதுனால வந்து நம்ம போடுறதுதான். நீங்களும் சேரணும்னா எப்படி சேர்ந்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கம். இப்ப நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலா இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். தோட்லா அப்படிங்கிற பெயரை வந்து நான் சென்னைக்கு இரண்டாயிரத்தி எட்டுல வரும்போது தான் முதல் முறையாக நான் வந்துட்டு கேள்விப்படுறேன். அதற்கு முன்னாடி நான் முதல்ல இருந்தப்பெல்லாம் அந்த பெயரை கேள்விப்பட்டதில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு மார்க்கெட் ஷேர், அதாவது பால் விற்பனையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆந்திராவிலையும் தெலுங்கானாலையும் வைத்திருக்காங்க. ஏழு புள்ளி அஞ்சு அந்த அந்த இரண்டு அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய மொத்த பால் உற்பத்தியில ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு. இதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்கே சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க இருக்காங்க. மற்றபடி அவங்களுடைய மேஜர் கான்ட்ரிபியூஷன் எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா ஆந்திரா தான். வணிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகவும் எளிதான வணிகம் தான். அதாவது பால் உற்பத்தி செய்யறவங்கள்ட்ட இருந்து வாங்கி இவங்க ப்ராசஸ் பண்ணி அதை விற்கிறது. இது வந்துட்டு மில்க் ப்ரொடக்ஷன். அதை தாண்டி அதை தயிராக்கியும் விற்கிறாங்க. இதை தாண்டி சில value added products, value added products அப்படின்னா பாலை வாங்கி அதன் மூலமாக வரக்கூடிய இந்த வெண்ணெய், நெய், அதை தவிர பாத்தீங்கன்னா இப்ப ஃபிளேவர்ட் மில்க் எல்லாம் வருது இல்லையா, அந்த ஸ்ட்ராபெரி ஃபிளேவர்ட் மில்க், இந்த மாதிரியான பொருட்கள் விற்கிறது. இதையும் தாண்டி பாத்தீங்கன்னா ஸ்கிம்டு மில்க் பவுடர் அப்படிம்பாங்க, அதை வந்துட்டு பால் பொடியாக்கி விற்கிறது. அதை வேணுங்கும் போது பாலாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸும் அவங்க வித்துட்டு இருக்காங்க. இதை தவிர பாத்தீங்கன்னா ஆர்கா ஃபீட் அப்படிங்கிற பெயர்ல மாட்டு தீவனம் இருக்கும் இல்லையா, அந்த மாடுகளுக்கு வைக்கக்கூடிய பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இந்த பொருள்கள்லாம் வந்துட்டு உருவாக்கி அவங்க வந்துட்டு அதை அவங்க யாரெல்லாம் அந்த அவங்க எங்கெல்லாம் வாங்குறாங்களோ அந்த விவசாயிகளுக்கே வந்துட்டு கொடுக்கக்கூடிய ஓரளவுக்கு குறைந்த விலையிலும் கொடுக்கலாம். அதன் மூலமாக வணிகமும் பெருகும், அதே மாதிரி நம்பிக்கையும் கூடும் அப்படிங்கிறதால அதையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை தாண்டி கென்யா, உகாண்டா இந்த இரண்டு நாடுகளிலும் இந்தியாவை தவிர பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பால் அந்த விநியோகம் அதை வந்துட்டு தொடங்கி இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த நிறுவனத்தினுடைய ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இதுதான். Dodla Dodla holdings private limited India இருக்குல்லையா, ஆர்கா ஃபீடு, அது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடரி தோட்லாவோடது. தோட்லாங்கிறது நேரடியாக இந்தியாவில் விற்கக்கூடியது. அதை தாண்டி ஒரு சப்சிடரியை வச்சு ஆர்கா ஃபீடுன்னு சொல்லி அந்த பருத்தி கொட்டை புண்ணாக்கு அந்த உற்பத்தி பண்றது.
Dodla holding private limited Singapore மூலமாக கென்யாலையும் லேக் சைட் டேரி உகாண்டாலையும் வச்சிருக்காங்க. அதை தாண்டி இங்க வந்து டிலைட் டேரின்னு சொல்லி தனியான ஒரு சப்சிடரியும் வச்சிருக்காங்க. இந்தியாவில் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு மிக தெளிவா தெரியுது என்ன அப்படின்னா, மத்திய பிரதேசுக்கு கீழே, அதாவது அதற்கு மேல இருக்கக்கூடிய அந்த வடக்கு கிழக்கு மே அந்த மேல இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், இது எல்லா இடத்துலையும் அவங்களுடைய பிரசன்ஸ் பெரிதாக இல்லவே இல்லை. பெரும்பான்மையாக இங்கே தான் வந்துட்டு ரொம்ப ஹெவியா இருக்கு. கர்நாடகாவில் இப்போ கொஞ்சம் கால் ஊன ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியுது. மகாராஷ்டிராலையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க. ஸோ தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ஓரளவுக்கு குறைவாக தான். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்தியாவிலையும் மத்திய பிரதேசத்துக்கு கீழே தான் அவங்களுடைய பிரசன்ஸ் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரே ஒரு பிளான்ட்டோட நெல்லூர்ல மட்டும் தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனமானது இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏழாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது milk procurement centres. Milk procurement centres என்கிறது இந்த அமுல் தான் வந்துட்டு இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கினாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உற்பத்தி பண்ற பால் உற்பத்தி அந்த மாடு வச்சிருக்கவங்களுக்கும் அதை கொண்டு போய் எந்த இடத்துல விற்கிறதுங்கிறதுல மிக கடினம் இருக்கும். வந்து வாங்கிட்டு போறதுல ஆரம்பிச்சு பிரச்சனைகள் இருக்கும்போது ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் சென்மெண்ட் போட வேண்டியது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க பாலை கொண்டு போய் காலையில கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து எடை போட்டு அதனுடைய சுத்தத்தன்மை, தூய்மைத்தன்மை வந்துட்டு அவங்களே அவங்க சோதனை செய்ய முடியும். அதையும் செஞ்சு இந்த பாலுக்கு இந்த விலை தரும் அப்படின்னு சொல்லி நேரடியாக சொல்லிடுவாங்க. அது ஒரு பத்து பதினைந்து நாள் அவங்களுடைய கைக்கும் வந்துவிடும். சொல்லப்போனால் அமுல் வந்து உடனடியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட பல கிராமங்கள் இருந்தாலும் இவங்க ஒரு பத்து பதினைந்து நாள் இருக்காங்கன்ற மாதிரி பார்த்தேன். ஸோ அது வந்து என்ன அட்வான்டேஜ்னா, அந்த விவசாயிகளுக்கும் வந்துட்டு ஒரு நல்ல அட்வான்டேஜ், இவங்களுக்கும் அட்வான்டேஜ், ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும், நம்பகத்தன்மை இருக்கும். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஏழாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது மில்க் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ், நூத்தி ஐம்பது மில்க் சில்லிங் யூனிட்ஸ், ஒரே ஒரு பிளான்ட் நெல்லூர்ல பார்த்தோம். இன்னைக்கு பதினாறு பிளான்ட் வச்சு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பதினாறு பிளான்ட் பாத்தீங்கன்னா நெல்லூர், இந்த இந்திராகி, இது வந்து கர்நாடகால. ஸோ நெல்லூர்ல மட்டும் ரெண்டு லட்சம் எல்பிடி அப்படின்னா லிட்டர்ஸ் பெர் டே, ஒரு நாளுக்கு இரண்டு லட்சம் பால் வந்து அவங்க வந்து ப்ரொக்யூர் பண்றாங்க. மொத்தமா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினைந்து லட்சம் ஒரு நாள்ல அவங்களால ப்ராசஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி, அதாவது ப்ரொக்யூர் பண்ணி விற்கக்கூடிய கெப்பாசிட்டியில இப்போ வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. மில்க் ப்ரொக்யூர்மெண்ட் மட்டும் பதினைந்து லட்சம் அப்படின்னா ஒரு லிட்டர் வந்துட்டு ஒரு அறுபது ரூபாய் வச்சுங்களேன் தோராயமா. ஏன்னா ஆவின் பால்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதை தாண்டி பல்வேறு வெரைட்டி இருக்கும்போது சராசரி விலையாக அறுபது ரூபாய் அப்படின்னு வச்சோம்னா கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா புள்ளி ஒன்னு ஐந்து கோடி லிட்டர்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா பதினைந்து லட்சம் அப்படிங்கும்போது அப்படி அது அறுபது ரூபான்னு வச்சுக்கிங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும். நான் சொல்றது ஆண்டுக்கு, இது ஒரு நாளுக்கு. இதை வந்து நீங்க முன்னூத்தி அறுபத்தி நாள் பார்த்துக்கணும். ஒரு ஆண்டுக்கு இவங்களால மூவாயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் லாபம் ஈட்ட முடியும், அதாவது சாரி விற்பனை செய்ய முடியும் இத்தனை பால் வந்து ப்ரொக்யூர் பண்றதை வச்சு. அது பாத்தீங்கன்னா ஸ்கிரீனில் நம்ம அவங்களுடைய சேல்ஸ் பார்த்தோம்னா மூவாயிரத்தி நூறு கோடி கிட்டத்தட்ட நெருக்கத்துக்கு வருது. மித்தம் இருக்கக்கூடிய அந்த நானூறு கோடி ரூபாய் நம்ம வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணிருக்கலாம் பார்த்தோம்னா அந்த பாலை வந்து இவங்க மற்ற மதிப்பு கூட்டு பொருள்களுக்கு செய்யறதுக்கும் அதை வந்து விற்பனை செய்யறதுக்கும் பயன்படுத்திப்பாங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபதுல பார்த்தோம்னா பதினோரு லட்சம் லிட்டர் வந்துட்டு அவங்க ப்ரொக்யூ அங்கேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க, ப்ரொக்யூர் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து பதினைந்து லட்சம், கிட்டத்தட்ட நாலு லட்சம் கூடுதல் அப்படிங்கிறது ஒரு முப்பத்தைந்து முப்பத்தி ஆறு விழுக்காடு வளர்ச்சி வந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த டெய்லி கலெக்ஷன் சென்டர்ஸ் இருக்கு இல்லையா, டோட்டலா டெய்லி கலெக்ஷன் சென்டர்ஸ்ங்கிறத இப்படி சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தொடர்ந்து மிகவும் வெறித்தனமாக கூடி வந்திருக்கிறது. இது வந்து ஆறு மடங்கு, இரண்டே ஆண்டுகளில் ஆறு மடங்கு கூடி இருக்கிறது. So average lakhs per I mean litres per day பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துல நாற்பத்தி நாலுலேருந்து ரெண்டு லட்சம் ஐந்து மடங்கு அப்படியே கூடிக்கிட்டே வந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலாக இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும், இரண்டாயிரத்தி இருபதுல இருந்தே ஒரு அளவுக்கு மேலே வளர முடியவில்லை. அதுவும் சொல்ல போனால் கடந்த இந்த ஆண்டுகளில் வந்துட்டு வளர்றது வந்து மிக மிக கடினமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணம் மிக எளிதான என்னன்னா, இப்போ ஆந்திரா, சவுத் இந்தியா இந்த இடத்துக்குள்ள மட்டுமே உங்களுடைய வேலை செய்துட்டு இருக்கும்போது ஒரு அளவுக்கு மேலே நீங்க வாங்குறதுக்கும் இடங்கள் இருக்காது, அதே மாதிரி விற்கிறதுக்கும் அதனோட மார்க்கெட் இருக்காது. இந்த விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இதை தாண்டி வளரணும் அப்படின்னு சொன்னா அந்த பிரசன்ஸை வந்து வேற இடங்களுக்கு கொண்டு போகணும். அதுக்கு தான் அவங்க வந்து இப்போ இந்தியாவில் அந்த பிரசன்ஸை கொண்டு போகிறத விட வெளிநாடுகளில் போகலாம்னு சொல்லி கென்யா, உகாண்டாக்கு போயிருக்காங்க. இந்தியாவிலும் மகாராஷ்டிராவில் ஒரு பிளான்ட் வாங்குறதுக்கான ஒரு எண்ணம் இருக்கு. அந்த மாதிரி இந்த சில்லம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி போகலாம் அப்படிங்கிற பிளான்ஸும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபதுல பதினேழு லட்சம் லேக்ஸ் லிட்டர்ஸ் பர் டே வந்துட்டு ஒரு நாளைக்கு அவங்களால ப்ரொக்யூர், அதாவது பிளான்ட் கெப்பாசிட்டி இருந்தது. இன்னைக்கு இருபத்தி நாலு லட்சம் ஒரு நாள்ல ப்ராசஸ் பண்ண முடியும். ஆனால் நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம் என்னன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினேழு லட்சம் தான் ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது இன்னும் வந்து அறுபது விழுக்காடு கூடினால் கூட இவங்களால எந்த விதமான கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷனுமே இல்லாமல் ப்ராசஸ் பண்ண முடியும். அதனால வருமானத்தை மிகவும் எளிதாக எக்ஸ்பான்ஷன் கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷனே பண்ணாம செய்ய முடியும். ஆனால் இதுல ஒரு கேட்ச் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு உங்களுக்கு முதல்ல ப்ரொக்யூர்மெண்ட் வேணும், அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால்தான் இவங்க வந்து இதை செய்ய முடியும் இல்லை. ஏன்னா அந்த ஏரியாக்களில் செஞ்சுட்டு டிரான்ஸ்போர்ட் பண்றதுல அதை ஆரம்பிச்சு எல்லாமே பெரிய பிரச்சனை. இந்த ஏரியால இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்றதோட மற்றதுல பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பான்ஷன் வேற இடத்துல இருக்கு. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முடிந்த காலாண்டுல முப்பத்தி ஐந்து கோடியாக இருந்த லாபம் அடுத்து இப்ப இந்த ஜூன்ல பாத்தீங்கன்னா அறுபத்தைந்து கோடியாக கூடி இப்பவும் அதே அளவுக்கு மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மேல எண்ணூறு ரூபாயில இருந்தது அதனுடைய பங்கு விலையானது ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் போயிடுச்சு. இதற்கான முக்கிய காரணம் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ். நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல ஒரு பிசினஸ் செக்மெண்ட். ஏன் அப்படிங்கன்னா பாலை நேரடியாக வாங்கி அப்படியே விற்கும் போது இருக்கக்கூடிய லாபத்தை விட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் என்று சொல்லி அதை வந்து வெண்ணெயாக மாற்றி, தயிராக மாற்றி, இன்னும் நெய்யாகலாம் மாற்றி விற்கும் பொழுது இன்னும் அதிகமான ஒரு வருமானம் வரும், லாபத்திலையும் நல்ல பர்சன்டேஜ் வரும். இப்போ இவங்களுடைய அந்த வேப் சேல்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த சேல்ஸ் மில்லியன்ல வந்துட்டு எவ்வளவு பர்சன்டேஜ் இருந்தது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க இல்லையா, அது இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸினுடைய பர்சன்டேஜ் குவார்டர் டூ செப்டம்பர் முடிந்த காலாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ஆறு விழுக்காடாக இருந்தது. ஜூன்ல பாத்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி ஐந்து விழுக்காடாக கூடிவிட்டது. இப்போ இந்த முடிந்த காலாண்டுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பது விழுக்காடாக கூடிருச்சு. இதனால தான் இதனுடைய பங்கு விலையானது கிட்டத்தட்ட ஐம்பது மடங்கு சடனா வித்தின் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஏறினதுக்கான காரணம் இவங்க இதுல கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றது. இதே நேரத்தில் இதை நம்ம வந்துட்டு ஆர்கனைசேஷன்ல கான்ஃபரன்ஸ் காலில் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது கரெக்ட் தான், பட் இந்த பட்டர் இதுல வந்து மெயினான மார்ஜின் எங்கேருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ரீட்டைலுக்கு விற்கக்கூடிய நம்மள மாதிரி தனியார்களுக்கு விற்கக்கூடிய அந்த நெய்யாக இருக்கட்டும் வெண்ணெயாக இருக்கட்டும் அதுல இருந்து வந்திருக்கு. அதை தாண்டி ஸ்கிம்டு மில்க் பவுடருக்கு இந்த குறிப்பிட்ட காலாண்டுகளுக்குள்ள நல்ல ஒரு மார்ஜின் கிடைச்சிருக்கு. அவங்க சொல்றது இந்த வெள்ளம் புயல் இதனால வரும்பொழுதுதான் இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு அந்த நேரத்தில் பால் பவுடருடைய உற்பத்தி தேவை வந்துட்டு மிகவும் கூடியிருக்கும். ஏன்னா பாலினுடைய வரத்து குறைந்த நாள் இருக்கும். அந்த நேரத்தில் அவங்களுடைய மார்ஜின் மிகவும் குறைவு. இது வந்துட்டு சீசனல் தான், உடனடியாக இதை அப்படியே பர்ஃபார்ம் பண்ணால் அவங்க நேரடியாகவே சொல்றாங்க. அதனாலே அவங்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பல்க் பட்டர்ன்னு சொல்லக்கூடிய மொத்தமாக வெண்ணெய் விற்பதுக்கு பதிலாக ரீட்டைல் ரீட்டைலாக இருக்கக்கூடிய நம்மள மாதிரி தனி மக்களுக்கு மக்களுக்கு நேரடியாக விற்கக்கூடிய அந்த பட்டர்ல மார்ஜின் இருக்கு, அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது இதே மார்ஜின் மெயின்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் இந்த நாற்பது பர்சன்டேஜ் இந்த வேப்குள்ள கொண்டு வந்தது மிகவும் நல்ல விஷயம். இப்போ Dodla Dairy பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மொத்தம் ஆறு கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போ நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் ஆயிரத்தி இருநூறு, அது வெளியாகும் போது வேறையா இருக்கலாம். மார்க்கெட் கேபிடலைசேஷன் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி, ஸ்மால் கேப் ஈவன் மைக்ரோ கேப்னு கூட சொல்லலாம். இபிஐ மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நூற்றி இருபது கோடி அவங்களுடைய லாபம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கிறோம். நூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்திருக்கு. நூற்றி இருபதுங்கிறது ஒரு சேஃபான அசம்ஷன் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அவங்களுடைய கடன்கள் வெறும் நாற்பத்தி ஆறு கோடி தான் இருக்கிறது. லயபிலிட்டிஸ் ஒரு இரநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி. அந்த வகையில் பார்த்தோம்னா இருநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய் முந்நூறு ரூபாய் இந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு இருக்கு. ஒருவேளை இவங்க வளருவாங்க, அடுத்த ஆண்டு இருநூறு கோடி இருப்பாங்கன்னு நினைத்தால் கூட ஐநூறு ரூபாய் தான். அதனால இப்போ விற்கக்கூடிய அந்த ஆயிரத்தி ஐநூறுங்கிறது வந்துட்டு ரொம்ப அதிகமான விலையாகத்தான் நமக்கு தெரிகிறது. பஃபெட் மெத்தடில் பார்த்தோம்னா நூற்றி அறுபத்தி ஆறு கோடியிலிருந்து இருபத்தி ஓரு விழுக்காடு வளர்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் கேபெக்ஸ் நான் ஏற்கனவே போட்டு வச்சிருக்கேன். அந்த வகையில் பார்த்தோம்னா எண்ணூத்தி தொண்ணூறு ரூபாய்ங்க வருது. இருபது விழுக்காடு வளர்ச்சிங்கிறதே மிகவும் கூடுதலான ஒரு எண்ணிக்கையாக தான் நம்ம பார்க்கிறோம். மகாராஷ்டிராவில் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம், வேப் ப்ராடக்ட்டுக்காக துணி தனியான ஒரு ஃபேக்டரி போட போகிறோம், கென்யா உகாண்டால இன்னும் வந்துட்டு விரிவடைய போகிறோம். அதே நேரத்தில் ஆர்கா ஃபீடுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாட்டு தீவனத்துக்கு வந்துட்டு இன்னும் மெருகேற்ற போகிறோம். ஃபைனான்சியல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள அதுலேருந்து இருநூறு கோடி ரூபாய் சேல்ஸ் வர மாதிரி செய்ய போகிறோம் எல்லாம் சொல்கிறாங்க. அப்படி எல்லாம் இருந்தாலுமே இருபது விழுக்காடு வளர்ச்சி அப்படிங்கிறதே மிகவும் கூடுதல். இப்போ அந்த டெட்டை மட்டும் மாற்றினா கூட உங்களுக்கு ஒரு எண்ணூறு ரூபாய், அதாவது இந்த மே மாதம் அது விற்றுக்கிட்டு இருந்த விலை வந்துட்டு ஒரு நியாயமான விலையாக, மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இல்லைன்னா கூட நியாயமான விலை மாதிரி தெரியுது. அங்கிருந்து இது கூடினதுக்கான காரணம் இந்த குறிப்பிட்ட காலாண்டுகளில் கிடைத்த மார்ஜின் தான். அடுத்த ஆண்டுல மார்ஜின், அடுத்த காலாண்டுகளில் மார்ஜின் குறைந்தாலோ வேப் சேல்ஸ் குறைஞ்சு இதனுடைய ப்ராஃபிட் இறங்கும்போது கண்டிப்பாக இறங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் நம்ம வந்துட்டு ஒரு நல்ல விலைக்கு கிடைக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு வேணால் முயற்சி செய்யலாம். எப்பவும் சொல்லுவது போல இது வந்து எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். இது வந்துட்டு பையிங் செல்லிங் ரெக்கமெண்டேஷன் இல்லை. அதனால வாங்குறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்குறதா இல்லைன்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடிந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.